தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகம் எதிரே 14ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் அனைத்து வங்கி ஊழியர் சங்கம் மற்றும் அனைத்திந்திய தனியார் வங்கி யூனியன் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. தேனி அல்லிநகரம் நகராட்சி அலுவலகம் எதிரே தேனி மாவட்ட வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் தலைவர் ஜெயகிருஷ்ணன், துணைச் செயலாளர் ஆதிநாராயணன், துணை பொதுச் செயலாளர் மகேந்திரன் உள்ளிட்டோர் முன்னிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து தனியார் வங்கிகளையும் அரசுடைமையாக்க வேண்டும் என்றும் தனியார் வங்கிகளில் ஊழியர் மற்றும் கடைநிலை ஊழியர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் CSB வங்கியில் உடனடியாக ஊதிய உயர்வை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியும் தனியார் வங்கிகளில் ஓய்வூதியர்களுக்கு கருணை தொகை வழங்க வேண்டும் என்றும் அனைத்து ஒப்பந்த ஊழியர்களையும் நிரந்தர ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என்றும் ஓய்வூதிய நிதிக்கு வரி விலக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முன்னாடி ஐசிஐசிஐ வங்கியில வந்து அவங்களுக்கு பணம் சப்போர்ட் அவங்க சப்போர்ட் அவங்க கால் பண்ணுறாங்க. முதல்ல வந்து ஃபெடரல் பேங்க்ல வந்து ஃபெடரல் பேங்க்கு, கேவிபி ஆகட்டும், எஸ்பிஎஃப் ஆகட்டும், எல்லாத்துக்குமே வேலை எம்ப்ளாயிஸ் வந்து அதிகப்படியாக கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து பெருசாக ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது. இவங்க வந்ததுனால நம்மளுக்கான கஸ்டமரோட கஸ்டமரோட பயன் அதிகமாக அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான பயன் குறைவு. எம்ப்ளாயிஸ் நம்ம டெசிக்னேட்டட் எம்ப்ளாயிஸ்க்கான.